இறைவனுக்கு நன்றி. நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்ல ஆதரவுக்கு நன்றி. இன்றைக்கு திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் கொம்புசீவி. இன்றைக்கி நாட்டில் பல பேர் பல விதமாக கொம்பு சீவிக்கிட்டு தான் இருக்காங்க. கொம்பு சீவி விட்டு மக்களை பிரச்சனைகளையும் கலகங்களையும் ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்காங்க. ஒரு பக்கம் மதுரையில் கொம்பு சீவி மக்களை கொம்பு சீவி விட்டு ஒரு கூட்டம் கலகம் செய்ய பார்த்துட்ருக்கு. இன்னொரு பக்கம் தற்கூரி கூட்டத்தை ஒரு ஆள் கலகம் செஞ்சு மூட்டி விட்டுட்டு இருக்காரு அரசுக்கு எதிராக. சரி விடுங்க, அந்த கலகமெல்லாம் விடுங்க. கொம்பு சீவுறவங்க எல்லா காலத்துலேயும் இருக்காங்க, கொம்பு சீவி விடுறவங்க எல்லா காலத்துலேயும் இருக்காங்க. சரி, இந்த கொம்பு சீவி என்ன படம் பார்ப்போம் வாங்க. அதாவது 1960களுக்கு மேலே பிறகு 70களில் இந்த தேனியில் வைகை அணை கட்டுவதற்காக தேனி மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களை காலி செய்து அவற்றை கையகப்படுத்தியது அரசு. அதனால் அந்த கிராமத்தைச் சேர்ந்த மக்கள், அந்த கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் பொருளாதார ரீதியாகவும் பல வகையிலும் கஷ்டப்பட்டார்கள், நஷ்டப்பட்டார்கள். தங்களுடைய பொருளாதாரத்தை இட்டுக்கட்டவும், தங்கள் வாழ்வாதாரத்தை நிரப்பவும், தங்களுடைய வாழ்வை நிலைநிறுத்திக் கொள்ளவும் பல நேரங்களில் பல தவறுகளையும் செய்ய நேர்ந்தது. கஞ்சா கடத்தல் உள்ளிட்ட சில தவறான செயல்களில் ஈடுபட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதுதான் இந்த கொம்புசீவி படத்தின் மையக்கருத்து, மையப்புள்ளி என்று சொல்லலாம். அதை வைத்துதான் இந்த கதையை இயக்குனர் பொன்ராம் உருவாக்கியிருக்கின்றார். கவி பேரரசு வைரமுத்து கூட சொல்லியிருப்பார், அவருடைய வாழ்க்கையில் அவருடைய தாத்தா காலத்து நிலம், தந்தை காலத்து நிலம் அந்த வைகை அணையில் சென்றுவிட்டது என்று கவி பேரரசு கூட தன்னுடைய பால்ய நினைவுகளில் சொல்லியிருப்பார். சரி, இந்த கொம்புசீவி படத்தில் சரத்குமார் கதைநாயகனாகவும், இன்னொரு கதைநாயகனாக சண்முக பாண்டியன், கேப்டன் விஜயகாந்தின் இளைய மகன் கதைநாயகனாக வருகின்றார். கதைநாயகியாக தர்ணிகா ஒரு போலீஸ் கெட்டப்பில் வந்து நம்மையே கிறங்கடிக்கிறார். ஹீரோவை எந்த அளவுக்கு கிறங்கடித்திருப்பார் என்று பாருங்கள். மற்றும் காளி வெங்கட், முனிஷ்காந்த், மரியம் ஜார்ஜ், தருண் கோபி என்று மற்றும் பல குழு, அவருடைய பொன்ராம் குழுவை சேர்ந்த சிலரும் நடித்திருக்கின்றார்கள். இசை யுவன் சங்கர் ராஜா. அந்த கிராமத்துக்கு, அந்த வில்லேஜுக்கு ஏற்ற இசையை, பின்னணி இசையை பின்னி பெடல் எடுத்திருக்கிறார். பாடல்கள் சூப்பர் பாட வைத்திருக்கிறார், முணுமுணுக்க வைத்திருக்கிறார். ஒளிப்பதிவு பாலசுப்ரமணியம்.
பாதிக்கப்பட்ட சிலருடைய அந்த கதையை ஊரின் கதையாக சிறப்பாக எடுத்திருக்கின்றார்கள். அந்த ஊரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவக்கூடிய ஒருவராக ரொக்கப்புலி என்று ஊரின் நலம் விரும்பி ஊரின் உபகாரி, பல பேர் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு உதவக்கூடிய ஒருவராக இருப்பவர் சரத்குமார். அதே போல காட்ஃபாதர் என்று சொல்லலாம் சரத்குமார் அந்த ஊருக்கு. அவருடைய மாப்பிள்ளையாக, அவருடைய வளர்ப்பு பிள்ளையாக சண்முக பாண்டியன் வருகிறார். இருவரும் சேர்ந்து பல சம்பவங்களை செய்து பணத்தை அள்ளுகிறார்கள், மக்களுக்கு அள்ளி கொடுக்கிறார்கள், மக்களுக்கு தேவைகளை நிறைவேற்றுகிறார்கள். அந்த ஊர் மக்கள் சொகுசாய் நல்ல நலமாக வாழ பள்ளி கல்வி உட்பட நிறைய விஷயங்களை செய்கிறார்கள். அதோடு அதனால் இவர்களை கண்டு மிரட்டும் காவலர்களை இவர்கள் பணம் கொடுத்து மிரட்டி வேறு ஊர்களுக்கு மாற்றுகிறார்கள். இதனால் காவலர்களின் பொல்லாப்புக்கும் ஆளாகிறார்கள். இந்த காவலர்களின் பொல்லாப்புக்கு ஆளாகி ஒரு கட்டத்தில் 5 டன் கஞ்சா கடத்தும் சூழ்நிலையில் காவலர்களிடம் இருந்து இவர் எப்படி தப்புகிறார்கள், தப்பிய பிறகு காவலர்களால் ஊரின் உபகாரியான ரொக்கப்புலி சரத்குமார் சுடப்பட்டதும் இவர் எப்படி மறுபடியும் திருந்தினாரா, அதே தொழிலை தொடங்கினாரா சண்முக பாண்டி என்பதுதான் கொம்புசீவி சண்முக பாண்டி என்பதுதான் மீதி கதை. இந்த மாப்பிள்ளை என்று இவர் அன்பாக அழைப்பதும், அவர் மீது யாரும் கை வைக்க முடியாத அளவுக்கு அவர் அவரை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வதுமாக மிக சிறப்பாக சண்முக பாண்டியன் நடித்திருக்கின்றார். இருவருமே சேர்ந்து சேரும்போது பயங்கர கலகலப்பு. காவல் நிலையத்திலே போயிட்டு என்ன நம்ம இவ்வளோதானா உழைச்சோம் அப்படின்னு காவல் நிலையத்தையே போட்டு உடைத்து பற்ற வைத்து விடு வருவதும், இப்படி போலீஸை ஒரு நிஜமான மழை பெய்தது போல காட்டி போலீஸையே திசை திருப்புவதும், போலீஸுக்கே ஒரு கஞ்சா மூட்டையை அது அதாவது பூண்டு என்று சொல்லி, இந்த பூண்டு சாப்பிட்டால் அப்படியே கிக்கேறும் அப்படின்னு சொல்லி அவர்களை திசை திருப்புவதுமாக கலகலப்பான பல காட்சிகள் உண்டு. இந்த கதை எதற்கான ஒரு கதை என்று ஒரு லைன் தான், அவ்வளோதான். இப்போ பாதிக்கப்பட்டவர்கள் இப்படி தடமாறி போகிறார்கள், அவர்களுக்கு சரியான நிவாரணம் கிடைத்தால் அவர்கள் நன்றாக வாழ்வார்கள் என்பதே இந்த கதையின் நீதியை சொல்ல விரும்பியிருக்கின்றார் இயக்குனர். எனவே ஒரு பார்க்க ரசிக்க ஒரு கலகலப்பான கதை. இதற்கு பின்னால் மிகப்பெரிய வரலாறு எல்லாம் நீங்கள் தேடிட்டு போனீங்கன்னா கிடைக்காது. சாதாரண கஞ்சா கடத்துகிறவங்க எப்படியெல்லாம் ஜாலியாக கஞ்சா கடத்துவாங்க, எப்படியெல்லாம் பணம் வாங்குவாங்க, போலீஸ் எப்படி டிமிக்கி கொடுப்பாங்க என்பதையும் இந்த படத்தில் சொல்லியிருக்கின்றார். பார்க்கலாம், ரசிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.